ஸோ அந்த அளவுக்கு இயல்பாவே வந்து ஆஹ் ஒரு அன்பான ஒரு வார்த்தைகளுக்கு தன்னுடைய எக்ஸ்ட்ரீமான நிலை இறங்கி போய் எல்லாம் பண்ணுவாங்க, பார்த்து பார்த்து செய்வாங்க அப்படிங்கிறது ஒரு நிலை உண்டு. நிறைய பட்டிமன்ற பேச்சாளர்களா இருக்கலாம், அது சொல்ற முடியாது லாயர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி இவங்கெல்லாம் அழகா கவிதை எழுதுவாங்கங்க. கவிதை எழுதுறது, பாடுறது, இந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுலயும் ஒரு விஷயம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, நிறைய பேர் இந்த ஒரு டீனேஜை கிராஸ் பண்ண பிள்ளைங்களா இருக்கட்டும், ப்ளஸ் வந்துட்டு ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கக்கூடிய பிள்ளைங்களா இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன். மிது மிதுனராசி பெண்கள் வந்துட்டு ஒரு சமைக்கும் போது கூட சரி, எனக்கு மியூசிக் கேட்டுட்டு சமைச்சா பிடிக்கும், ஒரு வாக்கிங் போனா கூட எனக்கு மியூசிக் கேட்கறது ரொம்ப பிடிக்கும், இந்த மாதிரி மியூசிக் பிரியர்களா இருப்பாங்க. இதை வீட்டுல அலோவ் பண்ணுவாங்க கண்டிப்பா. பெரிய இந்த அம்மா இவங்க வந்துட்டு பாட்டை போட்டுக்கிட்டு தான் வேலை பார்ப்பாங்க, திட்டுவாங்களா திட்டுவாங்க அப்படின்ட்டாங்களா, அது கூட உங்களுக்கு பிடிக்காதுங்க. நான் நல்லா ஏங்க வேலை பார்க்குறேன், எனக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கட்டும் அப்படின்னு நான் கொஞ்ச நேரம் மியூசிக் போட்டா உங்களுக்கு உங்க அம்மாக்கு என்னங்க பிரச்சனை, எதுக்குங்க என் கூட வந்து சண்டைக்கு வராங்க, நான் பாடுறது அவங்களுக்கு என்னங்க கஷ்டமா இருக்கு? நிறைய வீடுங்கள்ல இந்த பிரச்சனை வந்திருக்கும் கண்டிப்பா. சோ இந்த மாதிரி இயல்பான ஒரு நிலை அப்படின்றது இருக்குல்ல, நம்ம யதார்த்தமா செய்யக்கூடிய விஷயங்கள் மத்தவங்களுக்கு